கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் vijay அவர்கள் வந்து இன்றைய தினம் பாசிசமா பாயாசமா என்ற கருத்தை வந்து மீண்டும் சொல்ல தொடங்கி இருக்கிறதா. கூடுதலாக பார்த்தோம்னா எல்கேஜி யூகேஜி சண்டை மாதிரி பாஜக திமுக போன்ற கட்சியெல்லாம் சண்டை போட்டுருக்காங்க. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான் என்ற மாதிரி பல்வேறு கருத்துக்களை பேசியிருக்காங்க. என்னதான் vijay அவர்கள் இந்த மாதிரியான கருத்து பேசியிருந்தாலும் இந்தி என்ற வார்த்தையை ஒரு இடத்துல கூட உச்சரிக்க மாட்டாரு. ஏன் இந்த அளவுக்கு இந்தி மேலே பயப்படுறாரு vijay அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து வந்திருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா 2026 வந்து 1967 77 மாதிரி ஒரு ஆட்சி மாற்றம் வருன்ற மாதிரியான ஒரு கருத்தையும் vijay பேசியிருக்காரு. vijay அவர்களுடைய இன்றைய பேச்சை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஜனநாயகத்தில் யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம். vijay வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஜனநாயகம் என்பது மக்களால், மக்களுக்காக, மக்களால் தேர்வு செய்யக்கூடிய ஆட்சி தான் ஜனநாயகம், டெமோக்ரட்டிஸ். ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் ஜனநாயகத்திற்கு விளக்கமாக அருமையான உரை சொல்லுவாங்க. Of the people, by the people, for the people. மக்களுக்காக, மக்களால், மக்களால் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சி தான் ஜனநாயகம். இதுல வந்து நீங்க அண்ணா அவர்கள் சொல்வார்கள், ஜனநாயகத்தில் இறுதி எஜமானர்கள் யார் என்று கேட்டால் மக்கள் தான். அதைத்தான் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. 2026 அவர் ஆட்சிக்கு வரணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படின்றது கட்சி ஆரம்பிக்கிற எல்லாத்துக்குமே அந்த எண்ணம் இருப்பதும் ஒன்றும் தப்பு இல்லை. ஜனநாயகத்தை மக்கள்கிட்ட போய் பேசுறதுனாலே ஒன்றும் தப்பு இல்லை. மக்கள் தெளிவா இருப்பாங்க. அதுவும் தமிழகத்தை பொறுத்தளவில் மக்கள் ஒரு தீர்க்கமான தெளிவான முடிவை எடுக்கக்கூடியவர்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். அந்த அடிப்படையில் நீங்க பார்க்கும்போது அவர் 67 சொல்றாரு. 67 பேரறிஞர் அண்ணா அவர்கள் எதிரும் புதிருமாக இருந்த, அதாவது திராவிட இயக்கமே ஆரியர்களுக்கு எதிர்ப்பான இயக்கம், ராஜாஜிய கூட்டணியில சேர்த்து பார்ப்பனர்கள் எல்லாம் பூல கையில பிடிச்சுக்கிட்டு போய் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னு அண்ணா சொல்ல வச்சார். அதற்கு காரணம் அன்றைக்கு வந்து காங்கிரசுடைய கடுமையான இந்திய எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு போர், விலைவாசி உயர்வு, காங்கிரசுடைய அடக்குமுறை, இதை எதிர்த்து அண்ணா தலைமையில் மக்கள் ஜனநாயக சக்திகள், பொதுவுடைமை இயக்கம், அன்றைக்கு இருந்த மபொசி, நம்முடைய ஃபார்வர்ட் பிளாக் மு.கே. தேவர், கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் போன்ற பெருந்தலைவர்கள் கூட்டணி ஆட்சி. 77 எம்ஜிஆர் வந்தது. அன்றைக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை எம்ஜிஆர் மக்கள் தலைவர், புரட்சி நடிகர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடர்ந்து அவர் பணியாற்றிய காரணத்தால் மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவராக வந்தார்.
இன்றைக்கு அந்த நிலை இருக்கிறதா அப்படின்றத நடுநிலையோடு அலசி பார்க்கணும். ஆதிக்க இந்திய எதிர்த்து அண்ணாவுடைய குரல் வலிமையாக இருந்தது, தெளிவா இருந்துச்சு. இன்னைக்கு விஜயுடைய குரல் தெளிவா இருக்கா? இதான் கேள்வி. எனக்கு அவரை தனிப்பட்ட முறையில் பிடிக்குது பிடிக்கல நான் பேசல. ஜனநாயகத்துல நீங்க கட்சி தொடங்கிட்டீங்க. கட்சி தொடங்கி உங்களுடைய விமர்சனம் பாசிசம்ன்றீங்க. பாசிசம்னா யார்? அதை மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க. நான் சீமான் மாதிரி சொல்ல விரும்பல. வர சீமான் அவருடைய பாணியில சொன்னாரு, நீ இந்த பக்கமா அந்த பக்கமா நடுவுல போய் வாட்டிட்டு சாக போற விபத்துறாரு. நான் அதைத்தான் சொல்றேன். நான் அந்த சாக போற வார்த்தை சொல்ல மாட்டேன், அநாகரிகமான வார்த்தை. நீ இந்த பக்கமும் பேச மாட்டேன்ற, அந்த பக்கமும் பேச மாட்டேன்ற. பாசிசம்னா என்ன? யார் பாசிசம்? அது மக்களுக்கு சொல்லியிருக்கியா? ஒன்றிய அரசு, நான் சொல்ல திமுக அரசு பாசிசம்னா திமுக அரசு பாசிசம் சொல்லு. நீ யார் பாசிசம் மக்களுக்கு ஏன் சொல்ல மாட்டேன்ற? நாங்க சொல்றோம். இப்ப நான் ஏன் திமுக ஆதரிக்கிறேன் அப்படின்னு கேட்டா, திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிய அரசுடைய பாசிசத்தை நேரடியாக எதிர்க்கிறது. முதல்வர் ஸ்டாலின் நேரடியாக எதிர்க்கிறார், மக்கள் ஆதரிக்கிறாங்க. அதனாலதான் 40க்கு 40 இந்தியாவிலே வெற்றி பெறுவதற்கான காரணம். vijay புரிஞ்சுக்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிறேன். இந்தியாவில தெளிவாக உறுதியான முடிவை திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் எடுக்குது. பாசிசத்தை எதிர்க்கிறோம். மணிப்பூரில் நடந்தது பாசிசம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான கொடுமைகள் பாசிசம், கருத்து சுதந்திரம் பறிக்கப்படுகிறது, எழுத்து சுதந்திரம் பறிக்கப்படுகிறது, மதவாதம் திணிக்கப்படுகிறது. ஆகவே பாஜகவை எதிர்க்கிறோம். திமுக தெளிவா இருக்கு, நாங்க தெளிவா இருக்கோம். நீங்க பாசிசம் பாஜகவை எதிர்க்கிறேன், ஒன்றிய மோடி அரசு, கல்வி அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் தமிழகத்திற்கு இந்தியை படித்தால்தான், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நான் நிதி ஒதுக்குவேன் சொல்வதை வெற்றி கழகம் எதிர்க்கிறதுன்னு சொல்லு. ஏன் சொல்ல மாட்டேன்ற?
அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க சார்.
அறிக்கையில ஓட முடியாதுப்பா, களத்துக்கு வரணும். காகித புலியா இருக்க முடியாது. சீனி சக்கரை சித்தப்பா எழுதி வச்சு நக்கப்பாவா? சீனின்னு வெறும் பேப்பர்ல எழுதிட்டு vijay நக்க பாக்குற. கள போராளியாவா, களத்துக்கு வா, ஃபீல்டுக்கு வா. எவன் ஒருவன் களத்துக்கு வருகிறானோ அவனைத்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். பாயாசம்ன்ற எனக்கு புரியல. பாயாசம் எல்லா விருந்து வீடுகள்ல, விசேஷங்கள்ல, வீடுகள்ல அருமையான ஒரு இது பாயாசம்னா இனிப்பு. அப்ப யார் பாயாசம்? இதை முதல் தெளிவுபடுத்திப்பா. ஏன் குழப்பவாதமா பேசுற? யார் உனக்கு இதுலயே தெளிவு இல்லை, மக்கள் எப்படி தெளிவா உன்னை ஏத்துக்கிடுவான்? அதான் கமலஹாசன் அருமையா சொன்னார். அவர் களத்துக்கு வந்துட்டாரு. களத்துக்கு வந்து பார்த்துட்டு சொன்னாரு, ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு.
ரசிகர்கள் ரசிப்பு தன்மை வேறு. உன் நடிப்பை ரசிக்கலாம் ப்ரோ, ராங் ப்ரோ, இதை ஏத்துக்கிறவன் ப்ரோ, மக்கள் ப்ரோ, வாக்காள மக்கள் ப்ரோ, இந்த மக்கள் ப்ரோ வந்து உன்னை ஏத்துக்கிற மாட்டான் ப்ரோ, அதை தெரிஞ்சுக்கிறீங்க. மக்கள் வேறு, மக்களுக்கான அடிப்படை பிரச்சனை. திமுக 75 வருஷமா நிக்குது, திராவிட இயக்கம் 100 ஆண்டுகள் நிக்குது. காரணம் என்ன ப்ரோ? மக்களுக்காக போராடணும் ப்ரோ. நீங்க அதை விட்டுட்டு கிள்ளி மாதிரி அரசியல் நினைக்க கூடாது. அரசியல் கிள்ளி இல்ல, அரசியல் என்பது மக்களுக்காக, இந்த மண்ணிற்காக, இந்த மண்ணுடைய மக்களுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக போராட வேண்டும். என்ன சொல்ற? போற போக்குல சொல்லிட்டு போற. இந்த மாதிரி ஒன்றிய அரசு பணம் கொடுக்கணும், இவங்க வாங்கணும். ஏன் ஒன்றிய அரசு கொடுத்து ஸ்டாலின் வாங்க மாட்டேன்டாரா? என்ன பேசுற? நம்ம ஒரு ரூபாய் ஜிஎஸ்டி வரி கொடுத்தா 27 காசு தான் நமக்கு தர்றான். தெளிவா நம்முடைய முதலமைச்சர் சொல்றாரு. நிதியே கொடுக்கறது இல்ல. ஒக்கி புயல் இருந்து இப்ப தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென் மாவட்டங்கள் அழிக்கப்பட்டது வெள்ளத்தால். எந்த இதுக்கு வரல. இன்னைக்கு அமித்ஷா களியாட்டம் போடுறதுக்காக ஈசா மையத்துக்கு வந்திருக்கிற அமித்ஷா தமிழ்நாட்டில் எத்தனை புயல் அடிச்சு மக்களால் பாதிக்கப்பட்டார்கள், இறந்தார்கள். வெள்ளச்சேதத்தை பார்வையிடுவதற்கு உள்துறை அமைச்சர் வந்தாரா? அந்த பாசிசத்தை பாய்சன், தமிழ்நாட்டுடைய பாய்சனா vijay மாறக்கூடாது. பால் டப்பா பிள்ளை மாதிரி பேசக்கூடாது vijay. நீங்க பாயாசம்ன்றது விருந்து வைக்கக்கூடிய அருமையான உணவு, அதை யார பாராட்டுறீங்க? பாயாசம் பாயாசம்ன்றது திட்டுறதுக்கு அர்த்தம் இல்ல. பாசிசத்தை எதிர்ப்பதற்கு vijay தயாரா?
நான் ரெண்டு கட்சியும் எதிர்க்கிறேன்னு சொல்றாரு.
அது தெளிவா சொல்லுங்க. திமுக எதிர்க்கிறேன், ஏன் திமுக எதிர்க்கிறேன்னு சொல்லுங்க. இந்தின்ற வார்த்தையே வரல உங்க வாயிலிருந்து. என்ன காரணம்? உங்க படம் டப்பிங்ல அங்க ஓடும். 100 கோடி 200 கோடிக்கு அங்க ஓட போகுது. இந்திய எதுக்குறேன்னு சொன்னா நாளைக்கு டப்பா கிழிச்சு போடுவான். அதனால பால் டப்பா vijay இந்தின்ற வார்த்தை உங்கள்கிட்ட வரல. ஓடி வந்த இந்தி பெண்ணை நீ நாடி வந்த கோழை நாடு, இது வரலன்னா போர் பரணி பாடிய கூட்டம் திமுக கூட்டம். அவன் இன்னைக்கு நிக்கிறான். திமுக தொண்டு அழிச்சிட்டான் போய். தளபதி ஸ்டாலின் அறிவிப்பு கொடுக்கல, எல்லா இடத்துலயும் இந்திய எழுத்துக்களை அழிச்சிட்டான். ஒரு ரசிகர் போவானா? ஒரு ரசிகருக்கு என்ன பயிற்சி கொடுத்துருக்க? மக்களை சந்தி, மக்களுக்காக போராடு. எந்த களத்துல நீ வந்து நின்றுருக்க மக்களுக்காக? நேர 2026க்கு வருவானா, மக்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா, அப்படியே நேர செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில போய் உட்காருவாராம். இதென்ன சினிமா ஷூட்டிங்க? மக்களுக்காக இப்ப நான் பேசுறேன், எந்த குறிப்பு இருக்கா? ஒரு மணி நேரம் பேசுவேன். மும்மொழி கொள்கை பத்தி பேசவா? அண்ணாவுடைய சமூக நீதியை பேசவா? பெரியாரின் பகுத்தறிவை பேசவா?
ஆனா நீ இந்த 4 வரி பேசுறதுக்கு முக்குற முணங்குற எழுதி வச்சு படிச்சுக்கிட்டு நீ எப்படி மக்களுக்கு பணியாற்ற போற? புள்ளி வர கணக்கு பேசுமா? ஐக்கிய நாட்டு சபையில இலங்கை தமிழ் பிரச்சனை பத்தி பேசவா? காரணம் என்ன? நான் இளம் பிராயத்திலிருந்து அண்ணாவின் பெரியாரின் கலைஞரின் எழுத்துக்களை படித்து நாங்கெல்லாம் பொதுவாளிக்கு வந்திருக்கோம். பண்ணையாருன்ற நீ பனையூர் பண்ணையாரு, பனையூர் பண்ணையார் தான் நீ. உன் கட்சியில உன் படம் எப்படா வரும்னு காத்துக்கிட்டு இருந்து வீடு யாரு யார் வீட்டு பிள்ளை? தமிழ்நாட்டில் சாதாரணமா மாட்டு வண்டி ஓட்டு வைப்பேன், இல்லை ரிக்ஷா ஓட்டிட்டு இருப்பேன், இல்லை சேராட்டோ ஓட்டுவேன். அவன் வீட்டு மகன் தான் உன் கட்சியில இருக்கான். அவன் என்ன செய்யறான் ஒத்துக்கிற இளைஞர்கள் இருக்கிறான். ஆனா அவன் என்ன செய்யறான்னு கேட்டா, எப்படா vijay படம் வரும்னு பார்த்து ராத்திரி 2 மணிக்கு தூங்காம உட்கார்ந்து காலையில அந்த பணத்துல தேங்காவை உன் கட்டுவுக்கு உடைச்சு மாலையை போட்டுட்டு உங்க வீட்டில் அம்மா அப்பாட்ட வை வாங்கிட்டு தேட்டரில் போய் உட்காந்து படத்தை பார்த்துட்டு வர்றான். ஆனா அவனுக்கு நீ எந்த பதவியும் கொடுக்கல. நீ யாரு கொடுக்க என்ன பண்ணையாருன்னு பேசுற? யார் ஆதவ் அர்ஜுனன்? யார் ஆதவ் அர்ஜுனன்? மாட்டின் மருமகன், மாட்டின்ற பண்ணையாருடைய மருமகன் தானே. உன் கட்சியில உனக்காக இத்தனை வருஷம் உன் படத்துக்கு பூஜை போட்டு, உன் படத்துக்கு தேங்காய் உடைச்சு, உன் படத்துக்கு முதல் டிக்கெட் எடுத்து அடி வாங்கி மிதி வாங்கி அஜித் ரசி கூட சண்டை போட்டு படத்துக்கு போனவனுக்கு நீ உங்க ஆதவ் அர்ஜுனா கொடுக்குற பதவியை கொடுப்பியா? நீ பண்ணையார் கட்சி இப்பயே நடத்துறிய. யார் ஆதவ் அர்ஜுன? மாட்டின் நாட்டுக்கு புறம்பான தொழில் செய்த மாட்டுடைய மருமகன்ற காரணத்துக்காக மாட்டின்ற பண்ணையார் மருமகன் ஆதவர்ஜுன பண்ணையாருக்கு உனக்கு அடுத்த பதவி கொடுத்துருக்கே, அப்ப நீ பண்ணையார் கட்சி நடத்துறியா? சாதாரண சாமானிய மக்களுக்காக திராவிட இயக்க கட்சி நடத்திட்டு இருக்கிறோம், பொதுவுடைமை இயக்க கட்சி நடத்துறோம். நாங்க பண்ணையார் கட்சி நடத்துறோமா? யார் பண்ணையார் கட்சி நடத்துறா? உன் கட்சி சாதாரண தொண்டனை உன்னை பார்க்க முடியாது. என்னைக்கா பார்த்திருக்கியா? தீபாவளிக்கு பார்த்திருக்கியா? பொங்கலுக்கு பார்த்திருக்கியா? உன் கட்சிக்காக நல்லது கெட்டது செஞ்சிருக்கியா? இப்போ உன் கட்சி மாநாட்டுக்கு போறதுக்கு வந்தானே, அவன் வீட்டுக்கு இது வரைக்கும் இறந்து போன வீட்டுக்கு போயிருக்கியா? ஆனா யாருக்கு பதவி கொடுத்திருக்கிற? Aadhav Arjun. Who is Aadhav Arjun? பண்ணையார். நீ ஒரு பனையூர் பண்ணையார். சந்திரசேகர் பண்ணையார் மகன் vijay. பண்ணையார் நடத்துற கட்சி நீ நடத்துற கட்சி தான். சாதாரண சாமானிய மக்களுக்காக ஆலமரத்தடியில் இருக்கிறவனும் குடிசையில் இருக்கிறவனையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக்கிய அண்ணாவின் பெயரை உங்க அப்பா சொல்லி சொல்லி கலைஞருடைய எழுத்தை படித்து படித்து பேசி பேசி கடைசியா புரட்சி தலைவி அம்மா கிட்ட அம்மாவுக்காக உங்க அப்பா பிரச்சாரம் பண்ணி தாண்டா நீங்க வாழ முடிஞ்சு, உங்க அப்பா வாழ முடிஞ்சு. நீ வந்து திராவிட இயக்கத்தை பார்த்து யாருக்கு நீ வேலை பார்க்கிற? நீ யாருடைய ஆள்? vijay யாருக்காக வேலை செய்யற? அதை சொல்லு முத தெளிவுபடுத்து. நீ யாருக்காக வேலை செய்யற? எந்த மக்களுக்காக வேலை செய்யற? ஆதவ் அர்ஜுன் பண்ணையாருக்கு நீ பதவி கொடுத்தது மூலமாக, நீ பாசிசத்தை எதிர்த்து பேசாத மூலமாக நீ தமிழ்நாட்டில் பிஜேபியுடைய பாய்சன்.